தேவனுடைய அபிஷேகத்தை பெறுவது ஒரே இரவில் நடக்காது. அது ஒரு செயல்முறைக்கு பிறகு தான் வருகிறது. நீங்கள் அதை கடந்து சென்ற பிறகு அபிஷேகத்தை சுமக்க நீங்கள் தயாராகவும் வடிவமைக்கப்பட்டும் இருக்கிறீங்க. எனவே இந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள பொருந்தும். அந்த அபிஷேகம் உங்களை நசுக்காது. ஆனால் நீங்கள் பலமாகவும் அபிஷேகத்தை கையாளவும் தேவன் விரும்புகிற விதத்தில் அபிஷேகத்தை சரியாக பயன்படுத்தவும் உங்களால் முடியும். இந்த செயல்முறை பொதுவாக ஒரு வேடிக்கையாக இருக்காது, சுவாரஸ்யமாகவும் உற்சாகமாகவும் இருக்காது. பெரும்பாலான மக்கள் அதை தவிர்க்க விரும்புவாங்க. ஆனால் அது தவிர்க்க முடியாது. தேவனுடைய ஒவ்வொரு உண்மையான அபிஷேகம் செய்யப்பட்ட பாத்திரமும் இந்த செயல்முறையை கடந்து தான் சென்றுள்ளன. அது ஒரே இரவில் வரலை. உங்களுக்கு அப்படி தோன்றலாம், அவங்க எங்கிருந்தோ தோன்றினார்கள் என்று. ஆனால் அவங்க எங்கிருந்தும் தோன்றலை. நீங்கள் தான் அதை பார்க்க அருகில் இல்லை. அந்த நபரும் அந்த பாத்திரமும் தேவனுடைய ரகசிய இடத்துல மறைஞ்சிருந்தாங்க. அந்த நபர் தரையில் ஆழமாக புதைக்கப்பட்ட விதை போன்றவங்க. அங்கு தேவன் மட்டுமே அவர்களை பார்க்க முடியும். அவர்கள் என்னத்தை தாங்கிக் கொள்கிறாங்க, அந்த நேரத்தில் என்ன செய்கிறாங்க என்பதை தேவன் மட்டும்தான் பார்க்க முடியும். நீங்கள் அந்த அபிஷேகத்தின் பாத்திரமாக இருக்க விரும்பினால் இந்த புடமிடுகிற அக்கினி அதனுடனே சேர்ந்து தான் வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதை பற்றி கோபப்படவோ அல்லது புகார் செய்யவோ கூடாது. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அது நியாயமானது, அது மதிப்புக்குரியது, அது மிகவும் மதிப்பு மிக்கது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.